Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவாங்க.
நீங்கள் என்ன ஊர்? நீங்கள் எங்கிருந்து வந்தீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ஏற்கனவே இருபது நாளைக்கு முன்னாடி வந்திருந்தோம் இங்கே. பையனுக்கு பொண்ணு அமையலன்னு சொல்லி இருபத்தி ஒரு நாள் அமையும், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு பரிகாரம் பண்ணிட்டு நான் போனேன். ரெண்டே நாள் அந்த பரிகாரம் பண்ணி ரெண்டே நாளில் பொண்ணு பார்க்க போனேன், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அரிசி வாங்கி கொடுக்குறேன்னே வந்து வாங்கி கொடுக்குறேன். அது கல்யாணம் முடிஞ்சது குத்து விளக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
சந்தோஷம். இது போல நல்ல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேத்துக்கு ஒரு சின்ன விஷயம் கேட்கணும். அருள்வாக்குல உங்க வீடியோ நாங்க வெளியே போடக்கூடாதுன்னு நாங்களும் அமைதியா இருக்கோம். நீங்க வாக்கு கேட்கறீங்க, உங்க தப்ப கேட்கறாங்க, தப்ப தப்ப கேட்கறாங்க, தப்ப உணர்றீங்க, அடி வாங்குறீங்க, கடைசியில வந்து என்ன திட்டிட்டு ரோட்டு முழுக்க போறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் போனா இதெல்லாம் வந்து இப்போ நாங்க போடக்கூடாதுன்னா ஒரு வாழ்க்கை கெடக்கூடாது, ஒருத்தவங்க வாழ்க்கை அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே தான் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்க வந்து தேவையில்லாத என்னை பத்தி தப்பா பேசுறதோ, என் கோயிலை பத்தி தப்பா பேசுறதோ, ஊருக்குள்ள போய் நான் சொல்றது இருந்தா இது என்ன அர்த்தம்? இது எந்த விதத்துல வச்சுக்கணும்? இந்த மாதிரி நீங்க தப்பா பேசுங்க, உங்க வீடியோ பூரா அப்லோட் பண்ண சொல்றேன். அப்பதான் நான் வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். அப்பதான் உங்க வண்டவாளம் வெளியே தெரியும். இப்ப போட்டதெல்லாம் கம்மி, பாதி பாதி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க, மூஞ்சிலாம் தெரியக்கூடாதுன்னு. எங்களை பத்தி தப்பா பேசுறீங்க, உங்க வீடியோலாம் வெளியே வரும். இந்த திருச்சியில இருந்து ஒரு பொண்ணு இப்பதான் வந்து கேட்டு போனுச்சு. வீட்டுக்காரர் அது வீட்டுக்காரர்கிட்ட தப்பு பண்ணிட்டு நீ என்ன பேசுவியா, உங்க வீடியோ வெளியே வரும், நீ எந்த ஸ்டேஷன் வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடு, அந்த வீடியோ வச்சு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு, நீ வேணா எழுதி வச்சுக்கோ, கண்டிப்பா பாரு, இதுக்கு நீ தக்க பலமான தண்டனை அனுபவிப்ப. நீ வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்க, இங்க வீடியோ பார்த்துட்டு அவங்க உன்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க, உனக்கெல்லாம் அறிவு இல்ல, இப்படிதான் பேசுவியா? ஆஹ் அன்னைக்கு இப்படிதான் ஒருத்தி வந்தா, நிறைய தப்பு பண்ணா. ஆண்கள் தப்பு பண்ணா அடி வாங்கினா சிரிக்கிறீங்க, அது ஒரு பெண் தப்பு செஞ்சுட்டு போறாம உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டு எனக்கு சரி பண்ணி கொடுக்குமான்னு கேட்டா அது வேற. இப்படி வந்து நான் கே நான் கண்டுபிடிச்சு கேட்டு அடிச்சா நான் தப்பானவளா? ஆஹ் புருஷனுக்கு துரோகம் பண்ணுவீங்க, நான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேனா? சொல்லு பார்க்கலாம். எந்த விஷயமும் சொல்லாத வா கேட்கறவங்கட்டே உங்க வேலையை காட்டுறீங்க. உங்களாட்ட உட்கார வச்சுட்டு ஆஹ் சொல்லுங்க என்ன வேணும், ஆஹ் நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றதா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன் இப்படி பண்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்க தேவைக்கு தான் நீங்க வரீங்க, என் தேவைக்கு நாங்க வரல, சரியா? நீங்க வந்து வாக்கு கேட்கிற இடத்துல தப்பா மாட்டிக்கிறீங்க. நூறு பேருக்கு நான் தனித்தனியா யாருக்கும் வாக்கு பார்க்க முடியாது, அதுக்கு நான் ரூம் கட்டியா தனியா வாக்கு பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயத்த என்னோட விட்டுருங்க. தயவு செய்து என்ன பேசுற மாதிரி இருந்தா உங்க வீடியோ எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, நாங்க எடுத்து வெளியே விட்டுருவேன். என் மேல வருத்தப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் அதுதான், யாருக்குமே அதுதான். நான் ஒரு தடவை பார்ப்பேன், ரெண்டாவது தடவை ரோட்ல பேசிட்டு போனாங்க தெரிஞ்சு அவங்க வீடியோ வெளியே விட்டுருவேன். நான் இப்பயே சொல்லிட்டேன். ஏன் நீங்க இப்ப புதுசா தான் வந்தீங்க, என் மேலதான் தப்பு இருக்கா?
நம்ம தப்பு பண்ணுறோன்னா வராமல் இருந்துக்கலாம்ல.
வராம வந்துக்கலாம்ல.
போடுறீங்கன்னு தெரியுது. அப்போ அப்புறம்
தப்பான விஷயத்துக்கு வராதீங்க நான் சொல்றேன். அப்புறம் மீண்டும் வந்து அதை கேட்டா அப்புறம் நான் அடிக்காம என்ன பண்ணுவேன்?
அப்போ வராமல் இருந்துக்கணும். நியாயமாக இருக்கிறவங்க வரணும்.
ஆஹ் நாலு கல்யாணம் வேணுங்கிறீங்க, மூணு கல்யாணம் வேணுங்கிறீங்க, அப்புறம் நான் கொஞ்சம் நான் உட்கார வச்சு
முதல் இந்த மாதிரி வீடியோ போட்டதை பார்த்ததுனால தான் நாங்களே வந்தோம்.
இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றி. நான் கோவக்காரி தான், ஆனால் நல்ல விஷயத்துக்கு தான் கோவப்படுவேன், தப்பான விஷயத்துக்கு கோவப்பட மாட்டேன். அடுத்த குடும்பத்தை கெடுக்கிற வேலை வேண்டாம், நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்றிட்டா போதும். எனிவே நான் உத்தமின்னு சொல்லி நான் ஒவ்வொரு கூட கதவு தட்டுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. வரவங்க எப்படி வேணாலும் கேட்டு நினச்சிட்டு போகலாம். அங்கே ஆக்கு என்ன வருதோ அந்த வாக்கு தான். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் விற்காத விஷயம், மண் சம்மந்தப்பட்ட விஷயம் ஜெயிச்சுக்கிட்டே வராங்க அம்மன். இந்த புகழெல்லாம் mathurakaliyammanukே, எனக்கு இல்லை. கண்டிப்பாக இந்த போல் நல்ல நல்ல விஷயங்களை பார்க்க என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.